வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஆல்ன்ற ஆப்ஷனில். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்மக்கிட்ட திருப்பூர் சுற்றுவட்டத்தில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள் இருக்குதுங்க. வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கிட்ட இருக்குதுங்க. பொங்குவாளையம் சக்தி விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ரெண்டே முக்கால் சென்டு, முப்பதுக்கு நாற்பதுங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி உள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸில் பெருசாகவே இருக்குதுங்க. செவன் சீட்டர் கார் நிறுத்திக்கலாம். கேட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு, ஸ்டெப்ஸுக்கு கீழே பாத்ரூம். பாத்ரூம் இந்தியன் டைப்பில் வந்திருக்குதுங்க. அருமையாக இருக்குது. அதே மாதிரி மெயின் டோர் தேக்கில் செஞ்சுருக்காங்க. படிக்கல கிரானைட் ஒட்டியிருக்காங்க. பாருங்க, செவன் சீட்டர் கார் தாராளம் நிறுத்தலாம். உள்ளே போய் பார்த்தோம், ஹால் உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சன் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் ஸ்லாப்பு, சிங்க்கு, கிரானைட்டில் இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி பூஜை ரூமுக்கான கபோர்டு வச்சுருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். ரூம் நல்லா பெருசாக கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. ஸ்லாப் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட், அதே மாதிரி ஷவர் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். கபோர்டெல்லாம் எல்லாம் வேலை செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. விலை நாற்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த ஏரியாவில் லோ பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இந்த வீட்டை வாங்கலாம். அதே மாதிரி வேறு வீடு வேணுனாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.